Vaanavalli பாகம் மூன்று. Karikalan இன் எழுச்சி. காலம் விரைவாக கடந்து கொண்டிருந்தது. புகாரின் குச்சரக்குடிகை சம்பாபதி அம்மன் கோட்டத்தில் மணிமேகலை தெய்வத்திடம் மனமுருகி வேண்டிக் கொண்டிருந்த வானவல்லியிடம் கொற்கை குமரிக்கடலில் அமிழ்ந்து போன செங்குவீரர் மீண்டும் உயிர் பெற்று வரமாட்டார் என்று கரிகால் வளவன் கூறியவுடன் Vaanavalli
இன்னொரு முறை அத்தான் இறந்துவிட்டார் என்று யாரும் கூறாதீர்கள். அவர் நிச்சயம் திரும்பி வருவார்.
என்று கூறியவளது கண்களில் கண்ணீர் பெருக அங்கிருந்து எழுந்தவள் வேகமாக செல்லலானாள். கரிகாலருடன் வந்திருந்த மரகதவல்லியும்
அக்கா, அக்கா.
என அழைத்தபடியே வானவல்லிக்கு துணையாக சென்று விட்டாள். அனைவரும் சென்று விட்டதால் தனித்து விடப்பட்ட கரிகாலரின் மனதில் பலவித சிந்தனை சுழல்கள் சுழலத் தொடங்கின. தனது சகோதரி வானவல்லியின் நிலை, மௌரியர்கள் தென்னகத்தை தாக்கிய போது தனது தந்தை இளஞ்சேட்சென்னியின் கீழ் திரண்ட அனைத்து குறுநில மற்றும் பெருநில மன்னர்களும் இப்போது தன்னை எதிர்க்க ஒன்று கூடியிருப்பதையும் பெரும் போரின் விளைவுகளையும் எண்ணிய கரிகாலர் சற்று வருத்தத்துடன் அமர்ந்திருந்தார். போரில் உயிரிழக்கப் போகும் வீரர்கள், படைத்தலைவர்கள், குறுநில மன்னர்கள், பேரரசர்கள் ஆகியோர்களை எண்ணி கரிகாலர் வருந்தினாலும் தான் ஒரு பேரரசின் இளவரசன் என்பதையும் மதிக்காமல் தன்னை கடத்தி உயிரோடு எரிக்க முயன்ற எதிரிகளின் இழிந்த செயலையும் அவர்களுக்கு துணை நிற்பவர்களையும் நிச்சயம் தண்டிக்க வேண்டும், அதற்கு போர் ஒன்றே தீர்வு என எண்ணிய கரிகாலரின் கண்கள் இரண்டும் சிவக்கத் தொடங்கின. கரிகால் வளவனை உறைந்தை மாளிகையில் உயிரோடு எரிக்க எதிரிகள் முற்பட்டதையும் கொற்கையில் மரக்கலத்தோடு நீரில் மூழ்கடிக்க நடந்த முயற்சிகளையும் முறியடித்த செங்கு வீரனின் வீரத்தையும் சோழ நாட்டின் மேன்மைக்காக தனது உயிரையும் இழந்துவிட்ட அவனது தியாகத்தையும் எண்ணிய கரிகாலர் படைத்தலைவரின் வீரத்திற்கும் தியாகத்திற்கும் அஞ்சலி செலுத்த தகுதியுடையது போர் வெற்றி ஒன்றே. எத்தனை மன்னர்கள் எதிர்த்து வந்தாலும் அவர்கள் அனைவரையும் முறியடித்து படைத்தலைவருக்கு வெற்றி ஒன்றையே சமர்ப்பணமாக அளிக்க வேண்டும் என கரிகாலர் தனக்குத்தானே கூறிக்கொண்டார். புகாரில் தமது படைபலம் எவ்வளவு, அதனை எப்படி வழி நடத்த வேண்டும் என மனத்திரையில் போர் ஒத்திகையை கரிகாலர் நடத்தி கொண்டிருந்த போது அவரது காதுகளில் அரசே எனும் வார்த்தை பணிவுடனும் அதே நேரம் பொறுமையாகவும் ஒலிக்க வியப்புடன் அண்ணாந்து பார்த்தார். கரிகாலரின் வியப்பிற்கு காரணம் யாதெனில் அவரது மாறுவேடம்தான். கரிகாலர் மாறுவேடத்தில் அமர்ந்திருந்ததால் அவரை யாருக்கும் அடையாளம் தெரிந்திருக்கவில்லை. ஆதலால் தனிமையாக அமர்ந்திருந்த கரிகாலரை சட்டை செய்யாமலே புகார் மக்கள் கோட்டத்திற்குள் வந்து கொண்டும் சென்று கொண்டும் இருந்தனர். ஆதலால் தான் தன்னை அடையாளம் கண்டு கொண்டது யாராக இருக்கும் என எண்ணிய கரிகாலர் வியப்புடன் பார்வையை உயர்த்தினார்.
எதிரில் டால்தோபியாஸ் பணிவுடன் நின்று கொண்டிருந்தான். அதே நேரம் அவனது பணிவு கோட்டத்தில் காணப்பட்ட பொதுமக்கள் அடையாளம் காண இயலாத வண்ணமாகவும் இருந்தது. அவனை கண்ட கரிகாலர் முகத்தில் எந்த உணர்ச்சிகளையும் காட்டிக்கொள்ளாமல் தனக்கு அருகில் அமரும்படி கை காட்டினார். ஆனால் அவரது உத்தரவை ஏற்க மறுத்த டால்தோபியாஸ், அரசே, அமர்ந்து பேசுவதற்கு நேரமில்லை, என்னுடன் வாருங்கள் என கூறியபடியே அங்கிருந்து நகர அமர்ந்திருந்த கரிகாலரும் எழுந்து அவன் பின்னே செல்லலானார். அங்கே இரு புரவிகள் இருவருக்கும் காத்திருக்க அதன் மீது தாவிய இருவரும் அங்கிருந்து புறப்பட்டனர். டால்தொபியாசே முதலில் பேச்சை தொடங்கட்டும் என எண்ணிய கரிகாலர் அமைதியுடன் புரவியில் பயணிக்கலானார். அவர்கள் இருவரும் புரவியை விரட்டாததனால் புரவிகளும் மெதுவாகவே செங்குவீரனின் படை வீரர்கள் ஓய்வெடுக்கும் குன்றுத்துறையை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தன. டால்தொபியாஸ் தான் முதலில் அரசே என அழைத்தான். கூறு டால்தொபியாஸ். அதிகாரத்துடனும் சற்று வருத்தத்துடனும் குரல் வெளிவந்தாலும் கம்பீரத்துடனே காணப்பட்டது கரிகாலரின் குரல். சோழ அரசின் நிலையை எண்ணினால் எனக்கு அச்சமாக இருக்கிறது. அச்சமாகவா? ஆம். எப்போதிலிருந்து உங்களுக்கு இந்த அவநம்பிக்கை டால்தொபியாஸ்? செங்குவீரர் இறந்ததிலிருந்து. டால்தொபியாஸ், ஆம் கரிகாலரே, செங்குவீரர் உயிருடன் இருந்தவரை சோழ தேசத்தின் நிலை வேறு. நம் எதிரிகளை ஒப்பிடுகையில் நமது படை வீரர்களின் எண்ணிக்கை குறைவானதாக இருந்தாலும் நம் வீரர்கள் பெரும் நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் காணப்பட்டார்கள். எதிரிகளின் சூழ்ச்சிகள் அனைத்தையும் முளையிலேயே கிள்ளி எறிந்து கொண்டிருந்தார் நம் படைத்தலைவர். ஆனால் இப்போது வீரர்களின் நிலை முற்றிலும் மாறிவிட்டது. அவர்கள் அவநம்பிக்கையுடன் காணப்படுகிறார்கள். அவர்கள் யாருக்கும் முன்போன்ற உற்சாகம் இல்லை. எனக்கு கீழ்ப்பணியாற்றும் யவனக் காவல் வீரர்களையும் சேர்த்துத்தான் குறிப்பிடுகிறேன். நம் படை வீரர்களை வழிநடத்த உற்சாகப்படுத்த தகுந்த தலைமை இல்லை. நான், திருக்கண்ணன், பரதவன் குமரன் என அனைவரும் முயன்றுவிட்டோம். செங்கு வீரரின் இடத்தை யாராலும் நிரப்ப இயலவில்லை. இதற்கு தீர்வு? செங்கு வீரரின் இடத்தில் தகுதியான படைத்தலைவர் ஒருவரை தாங்கள் நியமிக்க வேண்டும். அது மட்டுமல்ல அரசே, தொடர்ந்து கூறுங்கள் டால்தொபியாஸ், தயக்கம் வேண்டாம். இதே நிலையில் போர் சூழ்ந்தால் நாம் நாம் என டால்தொபியாஸ் கூறத் தயங்க, இதே நிலையில் போர் தொடங்கினால் நாம் தோற்றுவிடுவோம் என்று தானே குறிப்பிட விரும்புகிறீர்கள் என கூறி முடித்தார் கரிகாலர். ஆம் அரசே, ஒற்றர்களின் மூலம் தொடர்ந்து தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அழுந்தூர் மட்டுமே நமக்கு துணை நிற்கப் போகிறது. மற்ற வேளிர்கள், இரு பெரும் வேந்தர்களான சேரர் மற்றும் பாண்டியர் என ஒட்டுமொத்த தமிழகமும் தங்களை எதிர்க்க ஒன்றிணைந்துள்ளனர். ஆம் டால்தொபியாஸ், எதிர்பார்த்ததுதானே இது. இதற்கு முன் தமிழக பெரும் மற்றும் குறுநில மன்னர்கள் அனைவரும் வடக்கிலிருந்து தமிழகத்தை கைப்பற்ற வந்த மௌரியர்களை எதிர்க்கும் போது தங்கள் தந்தையின் தலைமையில் தான் ஒன்றிணைந்தார்கள். ஆனால் அவர்கள் அனைவரும் இப்போது தங்களை எதிர்க்க துணிந்திருக்கிறார்கள்.
துரதிருஷ்டவசமான சூழல். இப்போதிருக்கும் நிலையில் போர் தேவையா? டால்தொபியாஸ், போரை முன்னெடுத்திருப்பது நாம் அல்ல, நமது எதிரிகள். எனக்குரிய உறைந்தை சிம்மாசனத்தை என் எதிரிகள் கைப்பற்றிக் கொண்டார்கள். என்னை மாளிகையில் அடைத்து உயிரோடு எரிக்க முயன்றிருக்கிறார்கள். எனக்கு பயிற்சிகளை அளித்த என் குரு படைத்தலைவர் திவ்யனை குணக்கடலில் மூழ்கடித்துக் கொன்றார்கள். நம் படைத்தலைவர் செங்கு வீரரை வஞ்சகமாக குமரிக்கடலில் கொன்றிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, என்னை காப்பாற்றிய என் சகோதரியை வஞ்சிமா நகரில் கவர முயற்சித்திருக்கிறார்கள். அதர்மத்தின் துணையுடன் தவறுகளை செய்து கொண்டே இருப்பவர்களிடம் சமாதானம் செய்து கொள்ள விரும்புகிறீர்களா டால்தொப்பியாஸ்? இல்லை அரசே, நான் சமாதானத்தை விரும்பவில்லை. இந்த நிலையில் போர் தொடங்கினால் நமக்கு வீழ்ச்சி நிச்சயம். செங்கு வீரரின் வஞ்சினத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும். ஆனால் என்ன ஆனால்? அவர்களிடம் படைபலம் அதிகம். இருந்துவிட்டு போகட்டும். படைபலத்தினால் போரின் முடிவை தீர்மானிக்க இயலும் என ஒருவன் நினைத்தால் அவன் வீரனும் அல்ல, தலைவனும் அல்ல. நமது படை வீரர்களின் எண்ணிக்கை குறைவுதான் டால்தொபியாஸ். ஆனால் நமது படையிடம் வேகம் அதிகம், விவேகமும் அதிகம். அவர்களை வழிநடத்த திறமையான படைத்தளபதிகள் இருக்கிறீர்கள். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. நாம் நிச்சயம் வெற்றி பெறுவோம். இல்லை அரசே, சில தருணங்களில் அதீத நம்பிக்கையும் நமது தோல்விக்கு வழிவகுத்துவிடும். டால்தொபியாஸ் என கோபத்துடன் அழைத்தார் Karikalan. நான் கூறுவதனால் தங்களுக்கு என் மீது கோபம் வரலாம். ஆனால் உண்மை நிலையை அரசர்க்கு மறைக்காமல் தெரிவிக்க வேண்டியது ஒரு படைத்தலைவனின் கடமை. அதைத்தான் நான் இப்போது செய்து கொண்டிருக்கிறேன். உம் சரி, மேலே கூறுங்கள் டால்தொபியாஸ். அரசே, தங்களை எதிர்க்கும் அனைத்து அரசர்களையும் நாம் தோற்கடிக்க வேண்டும். அதற்கு சில மார்க்கங்கள் இருக்கின்றன என்றான் டால்தொபியாஸ். என்னென்ன? செங்கு வீரர் மேற்கொண்ட பணியை தாங்கள் இனி மேற்கொள்ள வேண்டும். அதைத்தானே நான் செய்து கொண்டிருக்கிறேன் என கூறிக்கொண்டிருந்த போதே இடைமறித்த டால்தொபியாஸ், இது போதாது என கூறி முடித்தான். Karikalan அவனை ஆச்சரியத்துடன் பார்க்க தொடர்ந்த டால்தொபியாஸ், ஆமாம் அரசே, இது போதாது. நமக்கிருக்கும் ஒரே நிலை போரை தள்ளி போடுவதுதான். நம்மிடம் திறமையான வீரர்கள் இருக்கிறார்கள். அவர்களை வழிநடத்த படைத்தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இப்போது அவர்கள் அனைவருமே உற்சாகமின்றி இருக்கிறார்கள். அதாவது படை வீரர்கள் முதல் படைத்தலைவர்கள் வரை நம் வீரர்களின் உத்வேகத்தை அதிகரிக்க வேண்டும். அதே சமயம் எதிரிகளின் செயல்பாடுகளையும் முளையிலேயே கண்டறிந்து அதற்கு தகுந்த செயல்களில் ஈடுபட வேண்டும். முதலில் வளவனார் மகன் திவ்யன் அனைவரையும் ஒருங்கிணைத்துக் கொண்டிருந்தார். அதாவது உயர்மட்டத்தில் இருக்கும் அதிகார வர்க்கத்தையும் கீழ்மட்டத்தில் இருக்கும் படை வீரர்களையும் அவர் மடிந்ததும் என் தலைவர் செங்கு வீரர் அந்த பணியை மேற்கொண்டார். இப்போது அந்த இடம் வெற்றிடமாகவே இருக்கிறது. தாங்கள் அந்த இடத்தை நிரப்ப முயற்சிக்கும் பணிகள் வெற்றியடையவில்லை என்பதே என் கருத்து. நீங்கள் அதிகாரத்தின் உயர்ந்த மட்டத்தில் இருக்கிறீர்கள். ஆதலால் படைத்தலைவர்கள் திவ்யன் மற்றும் செங்கு வீரரை போன்று உங்களால் வீரர்களுடன் இரண்டரக் கலக்க இயலவில்லை. Karikalan எதையோ கூற வாயெடுத்தார். ஆனால் அவரை பேசவிடாமல் தொடர்ந்த டால்தொபியாஸ், அரசே, தாங்களே சேனாதிபதி பொறுப்பை ஏற்று நம் வீரர்களுக்கு உற்சாகமூட்டி வருகிறீர்கள். ஆனால் அதே நேரம் தாங்கள் நம் எதிரிகளின் நடவடிக்கைகளை கவனிக்க மறந்து கொண்டிருக்கிறீர்கள். இருங்கோவில் மற்றவர்களின் ஆதரவுடன் எப்போது வேண்டுமானாலும் நம் மீது போர் தொடுக்க ஆயத்தமாக இருக்கிறான். வளவனார் மகள் மற்றும் இருங்கோவேளின் புதல்வன் இருவருக்கும் மணமுடித்து போரை தள்ளி வைக்கலாம் என தங்கள் மாமா இரும்பிடர் தலையர் திட்டம் வகுத்தார். அதை தாங்கள் முற்றிலும் நிராகரித்து விட்டீர்கள். இது நம் வீரர்களுக்கு ஓரளவு உத்வேகத்தை அளித்திருக்கிறது. சற்று முன்னர்தான் vaanavalli சகோதரியின் நிலையை பார்த்தோமே என கூறி அமைதியானான். பிறகு உறைந்தையில் அவர்கள் இந்நேரம் புகாரிலிருந்து பதிலை எதிர்நோக்கிக் கொண்டிருப்பார்கள். நாம் எந்த பதிலையும் அனுப்பாமல் இருப்பதால் அவர்கள் நம் மீது விரைவில் போர் தொடுக்கலாம். தொடுத்து பார்க்கட்டும் டால்தோபியாஸ். அதன் பிறகு அவர்கள் அதன் விளைவை அனுபவிப்பார்கள். அரசே, தாங்கள் நம்பிக்கையுடன் இருப்பது எனக்கு பெரும் மகிழ்ச்சியை அளிக்கிறது. ஆனால் அந்த நம்பிக்கைக்கு எந்த முகாந்திரமும் இல்லை. டால்தோபியாஸ், தாங்கள் என்னை மற்றும் சோழ வீரர்களை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று கருதுகிறேன். புகாரில் நமது வீரர்கள் அனைவரும் தயாராக இருக்கிறார்கள். வளவனார் மற்றும் பிடர்த்தலையர் இருவரும் சோழ தேசத்தின் மீது பற்று கொண்ட மக்களை திரட்டி பெரும் படையை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். திட்டமிட்டபடி அனைத்து திட்டங்களும் தொய்வின்றி நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. உபபடைத் தலைவரே. அரசே, இத்திட்டங்கள் அனைத்தும் சில கிழமைகளுக்கு முன் நமது படைத்தலைவர் செங்கு வீரர் வகுத்துவிட்டுச் சென்ற திட்டங்கள். காலம் இப்போது மாறிவிட்டது. நம் அண்டை தேசத்தவர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் ஏற்கனவே பயிற்சி அளிக்கப்பட்ட பெரும் சேனைகள் இருக்கின்றன. இந்நிலையில் நாம் நமது போர் வியூகத்தை மாற்றியே தீர வேண்டும். உமது யோசனை என்ன டால்தோபியாஸ்? அரசே, எனது யோசனையை தெரிவிப்பதற்கு முன் சிலவற்றை நான் தங்களிடமிருந்து அறிந்து கொள்ள விரும்புகிறேன். என்ன அரசே, ஒரு போரின் வெற்றியை தீர்மானிப்பது எது? போருக்கு தலைமை வகிப்பவனின் வீரம், படைகளின் பலம், போர் வியூகம் இவையே ஒரு போரின் வெற்றியை தீர்மானிக்கும். சரியாக சொல்லியிருக்கிறீர் அரசே. நல்லது. ஒரு லட்சம் படை வீரர்களை திரட்டிக் கொண்டு வரும் வெறிபிடித்த பேரரசனை வெறும் முன்னூறு வீரர்களால் தடுத்து நிறுத்த இயலுமா என கூறியபடியே Karikalan இன் பதில் என்னவாக இருக்கும் என அறியும் ஆவலில் அவரது முகத்தையே பார்த்தான் டால்தோபியாஸ். டால்தோபியாஸ், மேலோட்டமாக பார்த்தால் முன்னூறு வீரர்களால் எதுவும் செய்ய இயலாது என்றே தோன்றும். ஆனால் ஒரு போரின் முடிவை தீர்மானிப்பது போர் செய்யும் இடம், போர் வியூகம், காலம், வீரர்களின் மனவலிமை ஆகியவையே. மேற்கூறிய அனைத்து காரணிகளும் ஒன்றாக பொருந்தி அதே நேரம் அந்த முன்னூறு வீரர்களை சரியான முறையில் வழிநடத்தும் திறமையான தலைமை இருந்தால் அந்த ஒரு லட்சம் வீரர்களை தடுத்து நிறுத்துவது சுலபமான காரியம் உபதலைவரே. டால்துபியாஸ் அவரது முகத்தை பார்த்து கொண்டு வியப்புடன் புரவி மீது பயணித்துக் கொண்டிருந்தான்.
டால்தொபியாஸ், அந்த போரின் முடிவு என்ன ஆனது? தாங்கள் கூறியதை போன்றுதான் ஆனது கரிகாலரே. அந்த போரை பற்றி விரிவாக கூறுங்கள் என கட்டளையிட்டார் கரிகாலர். அரசே, கிட்டத்தட்ட முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னர் ஒட்டுமொத்த யவன தேசங்களை கைப்பற்ற வேண்டும் எனும் முடிவுடன் பாரசீக மன்னன் செர்செக்ஸ் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் படை வீரர்களுக்கு மேல் திரட்டிக்கொண்டு போர் தொடுத்தான். எங்கள் நகர ராஜ்யங்களுள் புகழ்பெற்றதான ஏத்தன்ஸை அழித்து தீக்கு இரையாக்கிக் கொண்டு முன்னேறினான் செர்செக்ஸ். பாரசீக மன்னனின் அடுத்த இலக்கு ஸ்பார்டா என்பதை உணர்ந்த அதன் அரசர் லியானிடஸ் ஒட்டுமொத்த படையையும் தன்னுடன் அனுப்ப நகர ராஜ்ய சபையிடம் வேண்டினார். அரசரின் வேண்டுகோளை நிராகரித்த ராஜ்ய சபை வெறும் முன்னூறு வீரர்களை மட்டுமே அவருடன் அனுப்பியது. ஒரு ராஜ்யத்தையே அழித்துவிட்டு ஒரு லட்சம் படையினருடன் முன்னேறும் பாரசீகர்களை எதிர்க்க வெறும் முன்னூறு வீரர்களை மட்டும்தான் அனுமதித்தார்களா? ஆம் அரசே, அங்கு நடந்தது நகர ராஜ்யம் என்பதால் அரசருக்கு அதிகாரங்கள் குறைவு. போர் சம்பந்தமான முடிவுகளை மதகுருமார்களும் நகரச் சபையுமே தீர்மானிக்கும். போர் பற்றி கூறுங்கள் டால்தொபியாஸ். முன்னூறு படை வீரர்களுடன் புறப்பட்ட லியானிடஸ் பாரசீகர்களை வெற்றி கொள்ள இயலாது என்பதை உணர்ந்திருந்தார். ஆனால் ஒருங்கிணைந்த யவன தேசத்தின் படைகளும் ஒன்று திரண்டு செர்செக்ஸை எதிர்க்கும் வரை அவனை தடுத்து நிறுத்த வேண்டும் என முடிவெடுத்தார். போரின் முடிவு என்பது படைபலத்தைக் கொண்டு தீர்மானிக்கப்படுவது அல்ல. அது காலம், சூழல், இடம், போர் வியூகம் ஆகியவற்றை சார்ந்தது என்பதை புரிந்து வைத்திருந்த ஸ்பார்டா மன்னன் லியானிடஸ் வெறும் முன்னூறு வீரர்களைக் கொண்டு தெர்மோபைலி கணவாயில் பாரசீக படையை எதிர்கொண்டான். தெர்மோபைலி கணவாயானது ஒரு பக்கம் கடலையும் மறுபக்கம் உயர்ந்த மலை தொடரையும் கொண்ட குறுகிய வாயிலை உடைய சிறு பாதை. அந்த குறுகிய பாதை வழியாக முன்னேற முயன்ற பாரசீக படையை தடுத்து நிறுத்திய லியானிடஸ் கிட்டத்தட்ட இருபதாயிரம் பாரசீக படை வீரர்களை கொன்று குவித்தான். கடைசியில் ஆடு மேய்க்கும் ஒருவன் ஆடுகள் மலையை கடக்கும் பாதையை பாரசீக வீரர்களுக்கு காட்டிக் கொடுத்துவிட லியானிடஸ் சுற்றி வளைக்கப்பட்டு அவனது முன்னூறு வீரர்களோடு கொல்லப்பட்டான். லியானிடஸ் மற்றும் அவனது முன்னூறு வீரர்களின் தியாகத்தைக் கண்டு ஒன்றுபட்ட யவன தேசமும் கிளர்த்தெழுந்தது. பிறகு வந்த ஸ்பார்டாவின் படை மற்றும் ஒருங்கிணைந்த யவனத்தின் கடற்படையாலும் பாரசீக படைக்கு பெரும் சேதம் எழ இறுதியில் பின்வாங்கிவிட்டான் செர்செக்ஸ். அந்த முன்னூறு வீரர்களின் தியாகம் என்னை பிரமிப்படைய செய்கிறது டால்தொபியாஸ். அரசே, அதே போன்ற ஒரு பெரும் யுத்தத்தை உங்கள் தமிழகமும் சந்தித்திருக்கிறது என்றான் டால்தொபியாஸ். எங்கள் நாட்டிலா? அங் அரசே, உங்கள் நாட்டில்தான். கரிகாலர் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருக்க டால்தொபியாஸ், உங்கள் தமிழகத்தை கைப்பற்ற வந்த மௌரியர்களின் படையெடுப்பை எதிர்த்த துளுவ நாட்டு அரசர் நன்னனின் தியாகமும் எங்கள் கிரேக்க ஸ்பார்டா மன்னர் லியானிடஸின் தியாகத்தைப் போன்றதே. ஒட்டுமொத்த கிரேக்க ராஜ்யங்களும் ஒன்றிணையும் வரை செர்செக்ஸை தடுத்து நிறுத்தினார் லியானிடஸ். அதே போன்றே மௌரியரை எதிர்க்க ஒட்டுமொத்த தமிழகமும் தயாராகும் வரை அவர்களை பாழிக்கோட்டைக்கு அப்பாலே தடுத்து நிறுத்தினார் பெருமை மிகு மன்னர் நன்னன். அவர் மட்டும் அந்த குறுகிய காலம் மௌரியரை தடுத்து நிறுத்தியிராவிட்டால் அழுந்தூர் வேள் திதியன் மற்றும் தங்கள் தந்தை சென்னி இருவரும் பெரும் படையை திரட்டுவதற்கு காலம் இருந்திருக்காது. லியானிடஸ் மற்றும் நன்னன் ஆகியோரது பங்களிப்பு அந்த இரு போர்களிலும் துளியளவே. அவர்கள் தடுத்து நிறுத்திய அந்த குறுகிய காலமே வெற்றி திருமகளின் பார்வையை தென்னகத்தின் பக்கம் திருப்பியது. நமக்கும் இப்போது தேவை அந்த குறுகிய காலமே என கூறி முடித்தான் டால் தொபியாஸ். ஆம் டால் தொபியாஸ், நமக்கும் இப்போது தேவை உடனடி போர் அல்ல. வெற்றிக்கு நாமும் தயாராக சிறிது கால இடைவெளி தேவை. போரை இன்னும் குறைந்தது ஆறு திங்களாவது நாம் தள்ளிப்போட வேண்டும் அரசே. நமது வெற்றி அதில் தான் அடங்கியிருக்கிறது என கூறிய டால்தொபியாஸ் ஆவேசத்துடன், உங்களுக்கு உரிய ஆசனத்தை நீங்கள் நிச்சயம் கைப்பற்ற வேண்டும். அதற்கு நாங்கள் அனைவரும் துணையிருப்போம். போரில் தோற்று ஆட்சியை இழந்து நாடோடி ஏதிலியாக வாழும் எனது வாழ்க்கை தங்களுக்கு நிச்சயம் ஏற்படக்கூடாது என்றான் உணர்ச்சி வசப்பட்டு. அதுவரை அமைதியாக அமர்ந்திருந்த Karikalan தனது சிந்தனையிலிருந்து விடுபட்டவர், என்ன கூறினீர்கள், என்ன கூறினீர்கள் என ஆச்சரியத்துடன் வினவலானார். அப்போதுதான் தான் உணர்ச்சி வசப்பட்டதில் உளறிவிட்டதை உணர்ந்த டால்தொபியாஸ் தனது நாக்கை கடித்துக் கொண்டான். அதையும் Karikalan கவனித்து விட்டார். இல்லை அரசே, போரில் நாம் எச்சூழலிலும் தோல்வியடைந்து விடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும் என்றேன் என மாற்றிப் பேசினான். இல்லை டால்தொபியாஸ், தாங்கள் வேறு எதையோ வாய் தவறி கூறினீர்கள். இப்போது அதை மறைக்கிறீர்கள். இல்லை அரசே, நான் எதையும் மறைக்கவில்லை என தரையை பார்த்து கொண்டே பதிலளித்தான் டால்தொபியாஸ். புரவியை தட்டி டால்தொபியாஸின் புரவிக்கு முன் சென்று அவனது புரவியை மறித்தவர் அவனுக்கு நேர் நேர் நின்று அவனது விழிகளில் தனது பார்வையை நிலைக்க விட்டபடியே, உண்மையை கூறுங்கள், என்னை போன்று ஏதிலி என்று ஏதோ தெரிவித்தீர்களே, என்ன அது? மறைக்காமல் தெரிவியுங்கள் என கோபத்துடனும் அதே நேரம் அதிகாரத்துடனும் வினவினார் Karikalan. அவரது கட்டளைக்கு செவிசாய்த்த டால்தொபியாஸ், நாட்டினை இழந்து நாடோடியாக பயணிக்கும் ஏத்திலி வாழ்க்கையின் துன்பத்தை தாங்கள் ஒரு நாளும் என்னை போன்று அனுபவிக்கக் கூடாது என்றேன் என தயக்கத்துடனே தெரிவித்தான். அப்படியெனில் தாங்கள்? நான் யவன தேசத்தில் ஒரு சிறு நகர ராஜ்யத்தின் இளவரசன் என்றான் அடக்கத்துடன். அவன் கூறியதை கேட்ட Karikalan அதிர்ச்சி அடைந்து விட்டார். அதிர்ச்சி அடைந்தவர், தாங்கள் கூறுவது என வினவியதும், மெய்தான் இளவரசே என கூறி முடித்தான் டால்தொபியாஸ். டால்தொபியாஸை ஒரு வீரனாக, படைத்தளபதியாக Karikalan முன்பே அவன் மீது பெரும் மரியாதையை வைத்திருந்தார். ஆனால் அவன் ஒரு நாட்டின் இளவரசனாக இருப்பான் என்று அவர் கனவிலும் எதிர்பார்த்திருக்கவில்லை. வியப்புடனே அமைதியாக அவனது முகத்தை பார்த்தபடியே புரவியில் அமர்ந்திருந்தார். என்னை மன்னியுங்கள் அரசே, இதை நான் யாரிடமும் இந்த நாள் வரை தெரிவித்ததில்லை.
என் தலைவர் செங்கு வீரர் கூட நான் இளவரசன் என்பதை அறிந்திருக்க மாட்டார். ஒரு இளவரசனாக நான் பெரும் மரியாதையை விட ஒரு வீரனாக கிடைக்கும் மரியாதையையே விரும்புகிறேன். அதுவே எனக்கு பெரும் மன நிறைவை அளிக்கிறது. வீரர்களை மதித்து வாழும் தங்களுக்கும் தங்கள் நாட்டு மக்களுக்கும் எனது துயரமும் வந்துவிடக்கூடாது எனும் நினைப்பில் இத்தனை நாட்களை காப்பாற்றி வந்த ரகசியத்தை உளறிவிட்டேன் என்றான் டால்தொபியாஸ். சரி, தங்கள் விருப்பத்திற்கு மாறாக ஒரு நாளும் இதனை நான் யாரிடமும் தெரிவிக்க மாட்டேன். ஆனால் உங்களுக்கு அதற்குரிய அனைத்து மரியாதையும் நிச்சயம் கிடைக்கும் என்பதை உறுதிபடக் கூறிக்கொள்கிறேன் நான். நன்றி அரசே. யவன இளவரசரே, மௌரியரை எதிர்த்து விரட்டியடித்த என் தந்தையின் புகழில் நன்னனின் தியாகம் மறைந்தே போய்விட்டது. எங்கள் தமிழக படை வீரர்களே நன்னனின் தியாகத்தைப் பற்றி அதிகம் அறிந்திருக்க மாட்டார்கள். அப்படியிருக்க தாங்கள் எப்படி அதனை சரியாக அறிந்து வைத்திருக்கிறீர்கள்? அரசே, என்னை தாங்கள் டால்தொபியாஸ் என்று உரிமையுடன் அழைப்பதையே நான் பெருமையாக கருதுகிறேன். யவன இளவரசர் என்று இனியொரு முறை தாங்கள் அழைக்க வேண்டாம். சரி டால்தொபியாஸ், இனி அழைக்க மாட்டேன். தமிழக போர்க்களங்களை பற்றி தாங்கள் எப்படி அறிவீர்கள்? அதற்கு காரணம் செங்கு வீரர் தான் அரசே. செங்கு வீரரா? ஆம் அரசே, செங்கு வீரர்தான் அதனை தெரிவித்தார். கதிரவன் காலையில் எழுந்ததும் வானத்தில் மின்னிக் கொண்டிருந்த விண்மீன்கள் மற்றும் நிலவு மறைந்து விடுவதை போன்று இளஞ்சிற் சென்னியின் புகழுக்கு முன் நன்னனின் தியாகம் மறைந்து விட்டது என்றும் தெரிவித்தார். செங்கு வீரர் மிகச்சிறந்த படைத்தலைவர். அவரை நாம் இழந்துவிட்டோம் டால்தொபியாஸ். ஆம் அரசே, செங்கு வீரரின் இழப்பு ஈடு செய்ய இயலாதது. செங்கு வீரர் தமிழகத்தில் நடைபெற்ற அனைத்து போர்களை பற்றியும் எங்களுடன் விவாதித்திருக்கிறார். அதில் எந்தெந்த அரசர்கள் என்னென்ன தவறினை இழைத்து போர்களில் தோற்றார்கள் என்று அனைத்தை பற்றியும் தெளிவாக கூறியிருக்கிறார். இந்த படையை இப்படி நடத்தியிருந்தால் போரின் முடிவு மாறியிருக்கும் என்று ஒவ்வொரு போர்களையும் பாடமாக எடுத்துக்கொண்டு எங்களுக்கு கற்பிப்பார். நம் படைத்தலைவரின் இழப்பு ஈடு செய்ய இயலாதது. ஆம் அரசே, அவரது இறப்பிற்கு நானே காரணமாகிவிட்டேன். அன்று நான் மட்டும் மாறுவேடத்தில் சென்றிருக்காவிட்டால் படைத்தலைவர் தனது உயிரை தியாகம் செய்யும் நிலை வந்திருக்காது. படைத்தலைவர் திவ்யனின் இறப்பிற்கு தான் தான் காரணம் என்று நம் படைத்தலைவர் செங்கு வீரர் எப்படி குற்ற உணர்ச்சியில் தவித்தாரோ அவரை போன்றே செங்கு வீரரின் இறப்பிற்கு நான் தான் காரணம் என்று என் மனம் குற்ற உணர்வில் தவிக்கிறது டால்தொபியாஸ். அரசே, அந்த இடத்தில் யார் இருந்திருந்தாலும் அதைத்தான் செய்திருப்போம். அவர் மட்டும் அன்று தனது உயிரை தியாகம் செய்து கதிரவன் குலப்பிறப்பான சோழ இளவலை காப்பாற்றியிருக்காவிட்டால் இன்று சோழ குலமே நிர்மூலமாகியிருக்கும். அவரது இழப்பு தவிர்க்க இயலாது அரசே. அவரது இழப்பிற்கான நாம் செலுத்தும் மரியாதை வெற்றி மட்டுமே. ஆம் அரசே, இப்போரில் நாம் பெறும் வெற்றியை நம் படைத்தலைவருக்கு சமர்ப்பணம் செய்வோம். ஆம், நம் வெற்றியை நம் தலைவரின் தியாகத்திற்கு அர்ப்பணிப்போம் என கூறியபடியே இடையுறையில் தஞ்சமடைந்திருந்த தனது வாளினை எடுத்து உயர்த்தினார் Karikalan. அப்போது சிவந்து போயிருந்த அவரது கண்களில் போர் வெறியைக் கண்டான் டால்தொபியாஸ். அதே நேரம் குளம்படி சத்தம் வேகமாக எழ இருவரும் அச்சத்தம் எழுந்த திசையை நோக்கினார்கள். அங்கு புழுதி பறக்க வேகமாக வந்த புரவி வீரன் ஒருவன், தலைவரே, செங்கு வீரரின் வெண்ணிறப் புரவி முரண்டு பிடித்துக் கொண்டிருக்கிறது. அதை அடக்கி சவாரி செய்ய முயன்ற நம் தலைவர் திருக்கண்ணனை அப்புரவி கீழே தள்ளிவிட்டது. அவர் மூர்ச்சை இழந்து விட்டார். உபதலைவர் பரதவன் குமரன் தங்களை உடனடியாக அழைத்து வரச் சொன்னார் என கூறிக்கொண்டே கனநேரப் பொழுதும் அங்கு தாமதிக்காமல் தகவலை தெரிவித்துவிட்டு வேகமாக திரும்பிச் சென்றான் அவன். அவனை பின்தொடர்ந்து இருவரும் வேகமாக செல்லலானார்கள்.